ஒரு அரை நூற்றாண்டுக்கு 5 ஆண்டுகள் குறைவு. 45 ஆண்டுகளுக்கு முன்னால் 1980வது ஆண்டு ஜூலை மாதம் 20ஆம் தேதி துவங்கப்பட்ட அணி இளைஞர் அணி. அந்த இளைஞர் அணியை துவக்கி வைத்த நேரத்தில் தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு முழக்கத்தை முன்வைத்தார். நாங்கள் பெரியாரின் பிள்ளைகள், அண்ணாவின் தம்பிகள், எங்கள் கால்கள் நடப்பதை நிறுத்தாது நடந்து கொண்டே இருப்போம், எங்கள் கைகள் எழுதுவதை நிறுத்தாது எழுதி கொண்டே இருப்போம், எங்கள் உதடுகளும் நாவுகளும் பேசுவதை நிறுத்தாது பேசிக்கொண்டே இருப்போம். ஏனென்றால் நாங்கள் ஒரு மிகப்பெரிய அழுத்தமான கொள்கைக்கு சொந்தக்காரர்கள், நாங்கள் பெரியாரின் பிள்ளைகள், அண்ணாவின் தம்பிகள் என்று அந்த முழக்கத்தை முடித்தார். 45 ஆண்டு காலம் உருண்டோடி விட்டது. அன்றைக்கு சில நூறு பேர் நான் பட்டப்படிப்பை துவங்கியிருந்த முதல் ஆண்டு. ஆனால் இந்த மேடையை இன்றைக்கு பார்க்கிறேன், இந்த மைதானத்தை பார்க்கிறேன், எவ்வளவு பெரிய எழுச்சி! இந்த இளைஞரணி எப்படி உருக்கொண்டு இன்றைக்கு ஆருயிர் இளவல் மாண்புமிகு udhayanidhi stalin என்கின்ற அந்த இளம் தலைவரால் மிகப்பெரிய உயரத்தை, சிகரத்தை எட்டி இருக்கிறது. அந்த மாநாட்டிலே உரையாற்றுகின்ற வாய்ப்பினை தலைவர் எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்திலே தேடி பார்க்கிறேன். தமிழ்நாட்டில் 76,000 கிளைக்கழகங்கள். அந்த ஒவ்வொரு கிளைக்கழகத்திற்கும் ஒரு இளைஞரணி அமைப்பாளர், 3 துணை அமைப்பாளர், அதிலே மாத்திரம் 3 லட்சம் நிர்வாகிகள். எத்தனை பேர் உறுப்பினர் என்பதல்ல, ஒவ்வொரு கிளைக்கும் சேர்த்து தமிழ்நாட்டில் 3,04,000 பேர் இளைஞரணியினுடைய நிர்வாகிகள் இருக்கிறார்கள். 68,000 வாக்குச்சாவடிகள் இருக்கிறது. 68,000 வாக்குச்சாவடிக்கும் பாக முகவர்கள் இளைஞரணியின் சார்பில் இருக்கிறார்கள். சென்னை போன்ற பெருநகரங்களில் பாகத்தினுடைய பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகள் அவர்கள் ஒரு 2 லட்சம் பேர். ஆக ஏறத்தாழ 5 லட்சம் பேரை கிளைக்கழகம் தொடங்கி தலைமை கழகம் வரை நிர்வாகிகளாக இளைஞனுக்கு பெற்றிருக்கிற ஒரு இயக்கம் இந்தியாவில் அல்ல, உலகத்திலேயே உண்டென்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம். அந்த பெருமையை செய்து காட்டிய மகத்தான ஒரு இளம் தலைவனாக ஆறு இளவல் தம்பி udhayanidhi stalin அவர்களை நான் பார்க்கிறேன். அவரை நான் பாராட்டுகிறேன், வணங்குகிறேன். அதுவும் சாதாரணமா இப்ப போட்டு காட்டினார்களே, மாவட்ட அமைப்பாளர்களை துணை அமைப்பாளர்களை நேர்காணல் செய்து அதற்கு கீழே இருக்கிற நிர்வாகிகளை தொலைபேசியிலே சந்தித்து பேசி அப்படியெல்லாம் கொண்டு வந்திருக்கிறார்கள். நான் எண்ணி பார்க்கிறேன் வரலாற்றை. 1993ஆம் ஆண்டு இந்த இயக்கத்திற்கு ஒரு சோதனை வந்த நேரத்தில் தஞ்சையிலே பொதுக்குழுவை அண்ணன் கோசிமணி அவர்கள் கூட்டி இந்த இயக்கம்தான் உண்மையான திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை தேர்தல் ஆணையத்திலே நிரூபிப்பதற்காக ஆவணங்களை எல்லாம், பொதுக்குழு ஆவணங்களை எல்லாம் கொண்டு போய் சேர்த்த நேரத்தில் அன்றைக்கு ஆணையத்தினுடைய தலைவராக இருந்த TN Seshan சொன்னார், democratically structured only party in India DMK. இப்படி ஒரு தேர்தல் அமைப்பு முறையை, இப்படி ஒரு கட்டுமானத்தை, ஜனநாயகத்தை நான் வேறு எந்த அரசியல் கட்சியிலேயும் காணவில்லை என்று 93 சொன்னார். கொட்டுகிற மலையில், வீசுகின்ற புயலில் சரளை கற்கள் நிரம்பிய மலை உச்சியை நோக்கி நாம் நடக்கிறோம். கையிலே ஒரு அகல் விளக்கு, அந்த அகல் விளக்கு அணையாமல் இருப்பதற்கு தம்பிமார்களே உங்கள் கையை தாருங்கள் என்று சில நூறு பேர்களை வைத்துக் கொண்டு ராபின்சன் பூங்காவிலே தொடங்கிய இந்த இயக்கம் இன்றைக்கு tiruvannamalaiயில் 1,30,000 பேர் அமர்ந்து 91 சட்டமன்ற தொகுதியிலிருந்து வந்து 29 கழக மாவட்டங்களிலிருந்து இத்தனை பேரை கட்டுப்பாடோடு கடமையாற்றுகின்ற பணியை செய்திருக்கின்ற udhayanidhi stalin அவர்களுக்கு என்னுடைய சல்யூட், சல்யூட், சல்யூட். என்றைக்காவது ஒரு நாள் உலகத்தில் இருக்கிற அரசியல் கட்சிகள் எல்லாம் ஆய்வு செய்து இப்படியெல்லாம் செய்ய முடியுமா என்று பார்த்தால் இவர் செய்திருக்கின்ற இந்த முன்முயற்சி தான் கேஸ் ஸ்டடி. சரித்திரம், சரித்திரம், சரித்திரம். நான் இந்த இயக்கத்தினுடைய மூலத்தை உங்களை வைத்துக் கொண்டு எண்ணி பார்க்கிறேன். தந்தை பெரியார் இந்த இயக்கத்திற்கு தத்துவத்தை தந்தார். அண்ணன் வேலு அவர்கள் வரவேற்பை நிகழ்த்துகிற போது தந்தை பெரியாரை இந்த வடிவத்திலே பார்க்கிறேன் என்று சொன்னார். கலைஞர் சொன்னார், எரிமலையாய் சுடுதலாய் இயற்கை கூத்தாய், இறைவனுக்கே எதிர்ப்பு சொன்ன இங்கர்சாலாய், ஏனென்று கேட்பதிலே வைர நெஞ்ச வால்டேராய், எப்போதும் பேசுவதில் ஏதர்ஸ் நகர் இங்கர்சாலாய் எம் தந்தை வாழ்ந்திட்டார். பம்பரமும் ஓய்வு வரும் சுற்றிய பின், ஆனால் படுகளமாய் போன பின்னும் சுற்றி வந்தார் என்று தந்தை பெரியார் இந்த மண்ணில் சுற்றி வந்தார். அண்ணா ஆட்சி பொறுப்புக்கு வந்து விட்டார் அந்த தத்துவத்தை முன்வைத்து. ஆனால் அப்போது பெரியாருக்கு மனசலிப்பு ஏற்பட்டது. ஏன் வாழுகிறோம் என்கின்ற அந்த விரக்தி ஏற்பட்டது. விடுதலையிலே எழுதினார். புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பேரறிஞர் அண்ணா அமெரிக்காவில் இருந்தார். பதறி போய் சொன்னார், தலைவர் அவர்களே உங்களுக்கு ஏன் மனசலிப்பு? எனக்கு தெரியுது, உலகத்திலே எத்தனையோ புரட்சிகளை பார்த்திருக்கிறேன். ரஷ்யாவிலே 2 தலைவர்கள், மார்க்ஸ், லெனின். பிரெஞ்சு புரட்சிக்கு வால்டேர், ரூசோ, 2 தலைவர்கள், 2 நூற்றாண்டு, வெவ்வேறு காலகட்டம். தத்துவத்தை தந்தது ஒருவர், அதை அரியணை ஏற்றவர் இன்னொருவர். ஆனால் எனக்கு தெரிந்த ஒரு தத்துவத்தை ஒரு தலைவன் சொல்லி அவருடைய வாழ்நாளிலேயே அந்த தத்துவம் வெற்றி பெற்ற வரலாறு உங்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது, ஏன் உங்களுக்கு சோர்வு என்று கேட்டவர் பேரறிஞர் அண்ணா. அந்த அண்ணா இயக்கத்தை கட்டி அமைத்து ஆட்சி பொறுப்பிற்கு வந்தவுடன் தமிழ்நாடு என்று இந்த நாட்டுக்கு பெயர் சூட்டினார். தமிழ்நாடு என்று பெயர் இருக்கிற வரை இந்த நாட்டில் யார் முதலமைச்சராக இருந்தாலும் அண்ணாதுரை தான் தமிழ்நாட்டை ஆளுகிறார் என்று அண்ணா சொன்னார். அதை இந்த மேடையிலே நான் எண்ணி பார்க்கிறேன். கலைஞர் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார். நாங்கள் நாடாளுமன்றத்தில் 20 ஆண்டு காலம் இருக்கிறோம்.
தமிழுக்கு செம்மொழி மட்டுமல்ல, பெண்ணுக்கு சொத்துரிமை மட்டுமல்ல, ஆட்சியிலே அவர் எப்படி பணியாற்றினார், கொள்கையிலே எப்படி பணியாற்றினார். 56 இன்ச்சு மோடி அவர்கள் நாடாளுமன்றத்திலே சொன்னார், சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டுகள் கழித்து நேரு செய்யவில்லை, இந்திரா காந்தி செய்யவில்லை, நான் தான் செய்தேன். என்ன செய்தேன்? 40,000 கிராமங்களுக்கு மின்சாரம் போய் சேரவில்லை, நான் தான் சேர்த்தேன். குடியரசுத் தலைவர் உரையிலே சொன்னார். நான் பேசுகிற போது சொன்னேன், பிரதமர் அவர்களே, இன்றைக்கு 2024 சொல்லுகிறீர்களே, 40,000 குடும்பத்துக்கு வீட்டுக்கு நாங்கள் மின் இணைப்பு கொடுத்தோம் என்று, 1971 எல்லா கிராமத்திற்கும் மின்சாரத்தை கொண்டு போய் சேர்த்த ஒரு தலைவன் கலைஞர் என்கின்ற அந்த தலைவன், மகத்தான தலைவனை தலைவராக பெற்ற இயக்கம் இந்த இயக்கம் என்று சொன்னேன். இப்படி பெரியார், அண்ணா, கலைஞர் இந்த தத்துவங்களை எல்லாம் தாங்கி இருக்கிற நம்முடைய தலைவர் இங்கே இருக்கிறார். சுருக்கமாக சொன்னால் திராவிட மாடல் அரசை இயக்கிக் கொண்டிருக்கிறார். பெரியார் தனி நாடு கேட்டார், திராவிட நாடு கேட்டார், தமிழ்நாடு கேட்டார். அண்ணா திராவிட நாடை கைவிட்டு விட்டு தனித்தமிழ் நாட்டை கைவிட்டு விட்டு மாநில சுயாட்சி கேட்டார். மாநில சுயாட்சிக்காக தீர்மானம் போட்டார். இணைப்பு கொடுத்தோம் என்று 1971 எல்லா கிராமத்திற்கும் மின்சாரத்தை கொண்டு போய் சேர்த்த ஒரு தலைவன் கலைஞர் என்கின்ற அந்த தலைவன், மகத்தான தலைவனை தலைவராக பெற்ற இயக்கம் இந்த இயக்கம் என்று சொன்னேன். இப்படி பெரியார், அண்ணா, கலைஞர் இந்த தத்துவங்களை எல்லாம் தாங்கி இருக்கிற நம்முடைய தலைவர் இங்கே இருக்கிறார். சுருக்கமாக சொன்னால் திராவிட மாடல் அரசை இயக்கிக் கொண்டிருக்கிறார். பெரியார் தனி நாடு கேட்டார், திராவிட நாடு கேட்டார், தமிழ்நாடு கேட்டார். அண்ணா திராவிட நாடை கைவிட்டு விட்டு தனித்தமிழ் நாட்டை கைவிட்டு விட்டு மாநில சுயாட்சி கேட்டார். மாநில சுயாட்சிக்காக தீர்மானம் போட்டார் கலைஞர். தனிநாடு கேட்டவர் பெரியார், மாநில சுயாட்சி வேண்டியவர் அண்ணா, தீர்மானம் போட்டவர் கலைஞர். தீர்மானத்தோடு நிற்கவில்லை. இன்றைக்கு மாநிலத்துடைய உரிமைகள் பறிக்கப்படுகிற போது நீட்டாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். பொருளாதாரத்தில் முன்னேறியவர்களுக்கு எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்று சொல்லுகின்ற பொருளாதாரத்திலே பின்னடைந்தவர்கள் என்பதற்காக இடஒதுக்கீடு தருகிறீர்களே, உண்மையான இடஒதுக்கீடு கோட்பாட்டை தவிர்த்துவிட்டு அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். விஸ்வகர்மா என்ற ஒரு திட்டம், அந்த திட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நாடாளுமன்றம் இயக்கிற சட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். Political will of the reflect in the parliament. ஆனால் எங்கள் சட்டமன்றத்தில் இந்த ஆட்சியினுடைய நாயகர் நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம் உங்கள் சட்டங்களை, நாங்கள் out of control of Delhi என்று சொல்லுகின்ற ஆற்றல் மிக்க ஒரு தலைவன் இந்தியாவில் யார் இவரை தவிர? இத்தனை பெருமைக்கும் சொந்தக்காரர் இன்றைக்கு அவருடைய மகன் இங்கே இந்த இயக்கத்தை வழிநடத்த இருக்கிறார், தமிழ்நாட்டை வழிநடத்த இருக்கிறார். நான் அவரை தலைமை தாங்கி நடத்த வேண்டும், தகுதி உங்களுக்கு இருக்கிறது சொல்வதற்கு காரணம் என்ன? கலைஞரின் பேரன் என்பதற்காக மட்டுமா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான மனிதனுடைய பிள்ளை என்பதற்காக மட்டுமா? அவையெல்லாம் ரெலவன்ட் ஃபேக்டர்ஸ், தொடர்புக்குரிய காரணிகள். அதையும் தாண்டி ஆட்சியையும் கட்சியையும் வழிநடத்தக்கூடிய ஆற்றல் எதிர்காலத்தில் அவருக்கு உண்டு. அவர் ஆட்சியில் இருக்கிற ஆற்றிய பணியா? என்னென்ன பணிகளை ஆற்றியிருக்கிறார்? தமிழ்நாடு சாம்பியன் ட்ரஸ்ட், விளையாட்டுத்துறையை வைத்துக் கொண்டு இத்தனை சாதனைகளை செய்த ஒரு அமைச்சரை நான் இந்தியாவிலேயே பார்த்ததில்லை.
நெடுஞ்சாலை போடுகிறார் வேலு என்றால் ஒப்புக்கொள்ளலாம். எல்லா ஊருக்கும் தண்ணீர் வருகிறது என்றால் நான் நேருவை ஒப்புக்கொள்ளலாம். எல்லா கிராமத்திற்கும் தண்ணீர் போகிறது என்றால் ஐபியை ஒப்புக்கொள்ளலாம். இவையெல்லாம் தெரிந்த துறைகள். ஆனால் விளையாட்டுத் துறையில் இவ்வளவு விந்தைகளை செய்யக்கூடிய ஆற்றலை பெற்ற ஒரு அமைச்சரை தம்பி உங்களைத்தான் நான் பார்க்கிறேன். எத்தனை திட்டங்கள்! தமிழ்நாடு சாம்பியன் ட்ரஸ்ட் போட்டிக்கு போவதற்கு முன்பாகவே ஊக்கத்தொகை, தேசிய முதல் ஒலிம்பிக் வரை யார் பதக்கம் பெற்றாலும் அவர்கள் அழைத்து வந்து பதக்கம். எலைட் ஸ்போர்ட்ஸ் பர்சன் ஸ்கீம், உலக போட்டியா ஒலிம்பிக் போட்டியா எல்லா செலவையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இன்டர்நேஷனல் மெடல் ஸ்கீம் 12 லட்சம் ரூபாய் ஒரு வீரனை தயார் செய்வதற்கு. சாம்பியன் டெவலப்மெண்ட் 20 வயதிற்கு உட்பட்டவர்களை எதிர்காலத்திலே தயார் செய்வதற்கு திட்டம். இதையெல்லாம் கூட நான் ஏற்றுக்கொள்கிறேன். சாதாரண சிந்திப்பிலே கூட வந்திருக்கக்கூடும். தலைவருக்கு பரிசு இருக்கிறீர்களே, அவரிடத்திலே சொல்லி இன்னொரு வேலையை செய்தீர்களே. உள்ளாட்சி துறையில் இன்றைக்கு நான் பெரம்பலூரிலிருந்து கிளம்பினேன். கை கால் இரண்டும் நடக்க முடியாமல் குழந்தை போல ஒருவர் நடந்து வந்தார். ஏனையா சொல்லியிருந்தால் நான் வந்து மனு வாங்கியிருப்பேனே கையில் இருக்கிற மனுவை என்று கேட்டேன். நான் மனு கொடுக்க வரவில்லை, நான் ஒரு பட்டதாரி ஆசிரியர். பிறகு எதற்காக வந்தீர் என்று கேட்டேன். ஒரு லேமினேட் செய்யப்பட்ட காகிதத்தை காட்டினார். உள்ளாட்சி அமைப்பில் நான் இன்றைக்கு ஒரு கவுன்சிலராக ஆக்கப்பட்டிருக்கிறேன். அதற்கு காரணம் udhayanidhi stalin தன்னுடைய தந்தையிடத்தில் சொல்லி எனக்கு வாங்கி கொடுத்திருக்கிறார். நான் பார்க்கிறேன். நொண்டி என்றார்கள், முடம் என்றார்கள், குருடன் என்றார்கள், செவிடன் என்றார்கள். ஐநா மன்றம் அவர்கள் அப்படி சொல்லக்கூடாது, மாற்றுத்திறனாளி என்று சொல்ல சொல்லி சொன்னது. ஐநா சொன்ன அந்த கட்டளையை தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த முதலமைச்சரும் பார்க்கவில்லை, கேட்கவில்லை, நிறைவேற்றவில்லை. ஆனால் கலைஞர் என்ற மகத்தான மனிதர் தான் இந்தியாவில் அவர்களை மாற்றுத்திறனாளி என்று அழைத்தது மட்டுமல்ல, அவர்களுக்கு ஒரு தனி துறையை உருவாக்கினார். அவருடைய பேரன் இன்றைக்கு உள்ளாட்சி அமைப்புகளில் தேர்தல் இல்லாமல் மாற்றுத்திறனாளி ஒரு உள்ளே போகிறார். இப்போது சொல்லுங்கள், கலைஞருக்கு, மாண்புமிகு முதலமைச்சருக்கு அவர் ரத்தத்திற்கு மட்டுமா வாரிசு? இல்லை, அவர்கள் கொண்டிருக்கிற லட்சியத்திற்கு வாரிசு. இத்தனை செய்திருக்கிறார் ஆட்சியில். இதற்காக கூட உங்களை நான் தலைவர் என்று சொல்ல எத்தனிக்க மாட்டேன். இவையெல்லாம் எல்லா அமைச்சர்களும் செய்யலாம். உங்களை எங்கே பார்க்கிறேன்? சனாதனத்திற்கு மண்டியிட மாட்டேன் என்று சொன்னீர்களே, உச்ச நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு, இந்தியாவில் 20க்கும் மேற்பட்ட உயர் நீதிமன்றங்களில் வழக்கு. பயந்தாரா? என்ன செய்ய போகிறோம் என்று திகைத்தாரா? சிறை என்றால், சிலுவை என்றால் தூக்கி திரும்புவதற்கு எத்தனை பேருக்கு முடியும்? எதிர்த்து நின்றார். மண்டியிட மாட்டேன்.
கொள்கையோடு இருப்பேன். அந்த தலைவா, அதற்காக உன்னை நான் நிற்கிறேன். பொய்ப்பெட்டி என்றும் பாசறை என்றும் ஆரம்பித்தீர்களே, முரசொலியில் பாசறை பக்கம் யாரு கொடுத்த ஐடியா தெரியலையே. பொய்ப்பெட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது, பெரியார் மீது, அண்ணா மீது, கலைஞர் மீது, முதலமைச்சர் மீது, தத்துவங்கள் மீது பொய் புகார்கள் அவதூறுகளை பேசிய நேரத்தில் அதற்கு பொய்ப்பெட்டி என்று பெயர் கொடுத்து நாடறிந்த பேச்சாளர்களை அழைத்து வந்து அவர்களுக்கெல்லாம் விளக்கம் சொன்னீர்களே, அந்த விந்தையை உங்களுக்கு யார் கற்றுக் கொடுத்தது? பாசறை பக்கம், முரசொலியில் கடைசி பக்கம் உழைத்தவர்கள் யார்? அவர்கள் சொன்ன சிந்தனை என்ன? அந்த சிந்தனையை எப்படி வரையறுத்தார்கள்? அவர்கள் போட்ட தடத்தில் நாம் எப்படி நடந்து போவது? இதற்கு ஒரு பக்கம் யார் கொடுத்தார்கள்? அறிவின் மீது தாகம், லட்சியத்தின் மோகம். ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு லைப்ரரி, புத்தகத்தை படியுங்கள். முத்தமிழ் அறிஞர் பதிப்பகம். கார்ல் மார்க்ஸை பார்க்கிறேன், சிறு புத்தகமாக வருகிறது. பெரியாரை பார்க்கிறேன், அண்ணாவை பார்க்கிறேன், ட்ராட்ஸ்கியை பார்க்கிறேன். மார்க்சியம் பேசுகிறது. யார் அம்பேத்கர், யார் சாதி ஒழிப்பு, இத்தனைக்கும் சிறு நூல்கள், முத்தமிழறிஞர் பதிப்பகம். அதை யார் உங்களுக்கு சொன்னது? அது மட்டும்தானா? முடிக்கிறேன். கருத்தரங்கம், புத்தக கண்காட்சி, ஆண்டவனுக்கு திருவிழா இந்த மண்ணில் நடக்கிறது. ஆனால் அறிவுக்கு திருவிழாவை நடத்திய ஒரே அரசியல் தலைவன் நீ மட்டும்தான், நீ மட்டும்தான். ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். பாப்லோ நெருடோ என்ற ஒரு கவிஞன் இலக்கியத்திற்கு நோபல் பரிசு பெற்றான். சிவப்பு சந்தனையில் தன்னை ஊர்கரித்துக் கொண்டான். கம்யூனிஸ்ட்காரன். பல நாடுகளுக்கு ரகசியமாக ஓடினான், துரத்தப்பட்டான். அவன் மறைவதற்கு முன்னால் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்று கேட்டார்கள். அவன் சொன்னான், தத்துவ ஆறு தலைமுறையை தாண்டி பயணிக்கிற போது, ஒரு தத்துவ ஆறு, ஒரு இயக்கத்தின் தத்துவ ஆறு தலைமுறையை தாண்டி பயணிக்கிற போது, தலைமுறை மாற்றம் வருகிற போது, கரையை கெட்டிப்படுத்தி காவல் காக்கிற காவலன் எவனோ அந்த காவலன் தான் அந்த இயக்கத்திற்கு தலைவன் என்று சொன்னான். தத்துவ ஆறு ஓடிக்கொண்டே இருக்கிறது. அந்த தத்துவ ஆற்றை கரத்தை பலப்படுத்தி, கரையை பலப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். பாப்புலோ நெருடா சொன்னான், அந்த காவலன் தான் தலைவன் என்று. நான் உரிமையோடு உரிமையோடு உரிமையை அழைக்கிறேன். தம்பி வா, எதிர்காலத்தில் இயக்கத்தை நடத்து, வாழ்க வெல்க. நன்றி, வணக்கம்.
கழகம் காக்கும் போர்ப்படையின் தளபதி, முன்வரிசை கள போராளி, இளம் தலைமுறையை கொள்கை அளவில் வளர்த்தெடுக்க திராவிட பயிற்சி.